ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ போடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச முருக கடவுளுடைய கந்த சஷ்டி விழாவானது வர இருக்கிறது இல்லையா? அன்னைக்கு நாம எப்படி முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு பண்ணணுங்கிறத பத்தி இந்த வீடியோல சொல்ல போறேன். ஆல்ரெடி ஒரு மாசம் முன்னாடியே ஷார்ட் வீடியோல கந்த சஷ்டி எப்படி வந்து நம்ம வழிபாடு பண்ணணுங்கிறத பத்தி சொல்லிட்டு வரேன். இந்த ஒரு லாங் வீடியோல கம்ப்ளீட்டா ஓவராலா அந்த பூஜையை பத்தி உங்களுக்கு எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றேன். வர அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மகா கந்த சஷ்டி விழாவானது தொடங்க இருக்குது. அன்னையிலிருந்து ஆறு நாளைக்கு கந்த சஷ்டி விழாவானது நடைபெறும். ஏழாவது நாள் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். ஆறு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி தான் விரதத்தை முடிக்கணும். ஒரு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மகா கந்த சஷ்டி விழா திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அன்றைய தினம் நாம விரதமா இருக்கலாம். விரத முறைகளை பத்தி ஆல்ரெடி ஷார்ட் வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். சோ அதுல உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்ப என்ன விரதம் இருக்க போறீங்கிறத முதல்ல தேர்ந்தெடுத்துக்கோங்க. ரெண்டாவது, கலசம் வைக்கிறவங்க, கலசம் இல்லாம சுவாமி கும்பிடுறவங்க எல்லாரும் கட்டாயம் வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. கலசம் வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தா கலசம் வச்சு நீங்க சஷ்டி விரதம் எடுக்கலாம். சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு போவோம். கலசம் எப்படி தயார் பண்றதுங்கிறத பத்தி சொல்றேன். கலசம் தயார் பண்றதுக்கு பித்தளை, செப்பு இல்லைன்னா வெள்ளியில குடம் இருக்கு, இல்ல இந்த மாதிரி செம்பு இருக்கு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணிட்டு விபூதியை கரைச்சிட்டு மூணு பக்கமும் வந்து பட்டை அடிச்சுட்டு நடுவுல சந்தனமும் குங்குமமும் வச்சு அந்த கலச செம்பை தயார் பண்ணிக்கோங்க. கலசத்துக்குள்ள சுத்தமான தண்ணி விட்டு கங்கா ஜலம் இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. வாசனை திரவிய பொடி நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதையுமே இந்த கலச தண்ணியில சேர்த்துட்டு மற்ற மங்கள பொருள் எல்லாமே கலசத்துக்குள்ள சேர்த்துடலாம். அடுத்ததா மஞ்சள், எலுமிச்சை பழம், பச்சை கற்பூரம், இது மூணும் அடிப்படையா சேர்க்க வேண்டியது. இது போக கூட நீங்க வேற எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படின்னா அதையும் சேர்க்கலாம். இந்த ஜாதிக்கா, மாசிக்கா, அப்புறம் தங்க நாணயம் இல்ல வெள்ளி நாணயம் ஏதாவது உள்ள சேர்க்கலாம். மூன்று, ஐந்து, ஒன்பது மங்கள பொருள் நீங்க வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கலசத்தை வந்து நாம ஒரு வாழை இலை மேல பச்சரிசி பருத்தி வைக்கணும். நாம ஒரு வாரம் இந்த கலசம் வைக்க போறதுனால வாழை இலை கொஞ்சம் காஞ்சு போயிடும். அதனால நான் தாம்பூல தட்டை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுல பச்சரிசி சேர்த்து முருகப்பெருமானுடைய ஓம் அப்படிங்கிறத எழுதிட்டு அதுல வந்து மஞ்சளும் குங்குமமும் சேர்த்துட்டு அதுக்கு மேல அந்த கலச செம்பு எடுத்து வச்சுக்கிட்டு மாயில இருக்குல்ல, அதுல ஐந்து இலைகள் போல அதுல வச்சுக்கலாம். மாயில கிடைக்காத ஊர்ல இருக்கோம் அப்படின்னா நம்ம வெற்றிலை கூட பயன்படுத்தலாம் கலச செம்புக்கு மேல வைக்கிறதுக்கு. அதுக்கு மேல நம்ம கலசத்துக்குன்னே பார்த்து வாங்கிட்டு வந்த அந்த தேங்காயை சுத்தம் பண்ணி முழுக்க மஞ்சள் இட்டு நல்லா தேங்காய் முழுக்க மஞ்சள் தடவிட்டு திலகம் வந்து எப்படி வைக்கணும்னா நாமும் போடுறது போல நீட்டமா வைக்கணும். நான் வீடியோல காட்டியிருக்கேன். பொட்டா வைக்காம நீட்டமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து அந்த கலசத்துல அதை பிளேஸ் பண்ணிடுறோம். தேங்காயை எடுத்து கலசத்துக்கு மேல வைக்கும் போது முருகப்பெருமான ஆத்மாத்மா மனசார வேண்டிக்கோங்க. முருகையா, நான் இந்த விரதத்தை நான் உனக்காக வேண்டி எடுக்கிறேன், உன்கிட்ட நான் ஒரு கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுக்காக நான் எடுக்கிறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் என் மேலே கருணை காட்டி மனசிறங்கி என்னை இந்த எல்லா பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்றி என்ன எனக்கு ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பா அப்படின்னு நாம அவரை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஒரு சிலர் வறுமையினால சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இல்லாம போடுறதுக்கு நல்ல உடை இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஒரு சிலர் நல்ல பணம் இருந்தும் வகை வகையா சாப்பாடு இருந்தும் ஒரு பருக்க சாப்பாடு எடுத்து வாயில நிம்மதியா வச்சு அது தொண்டைக்குள்ள இறங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. அதனால நமக்கு கஷ்டம் வரணும்னு இருந்தா அது எப்படி வேணா வரும், எந்த ரூபத்துல வேணா வரும், எந்த நேரத்துல வேணா வரும். அதனால நம்ம அவர்கிட்ட கேட்க வேண்டியது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம். ஏன்னா அது தேவை இல்லையா? அது இருந்தாதான் நம்மளால எல்லாத்தையுமே பார்த்துக்க முடியும். முதல்ல கேட்க வேண்டியது உடல் ஆரோக்கியம், ரெண்டாவது மன நிம்மதி, மூணாவது சாப்பாடு. நமக்கு சாப்பாடு குறைவில்லாம கிடைக்கணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது போக குழந்தை வேணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரியான வேண்டுதலை நம்ம சுவாமியுடைய பாதத்துல வச்சிடலாம். கண்டிப்பா அடுத்த சஷ்டிக்குள்ள சுவாமி வந்து நமக்கான பதிலை கொடுப்பாரு. நான் திரும்பவும் இங்க ஒரு விஷயத்த பதிவு பண்றேன். கலசம் வைக்கிறது கட்டாயம் கிடையாது, காப்பு கட்டுறது கங்கணம் கட்டுறதும் கட்டாயம் கிடையாது. சரி, இப்போ சஷ்டிக்கு எப்படி பூஜை பண்றதுங்கிறத பத்தி பார்க்கலாம். காலையில எழுந்திரிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆறு மணிக்காவது எழுந்திருச்சு வீடு சுத்தம் பண்ணிட்டு சுவாமிக்கு பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு சுவாமி முன்னாடி ஒரு கோலத்துல ஷட்கோண கோலம் வரைஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோல காட்டியிருப்பேன் எல்லாத்தையுமே. ஷட்கோண கோலம் வரைஞ்சு முதல் நாள் ஒரு அகல் விளக்கு நெய் விட்டு திரி போட்டு ஏத்தணும். பஞ்சு திரி போட்டாலே போதும், வெள்ளை திரி நெய் விட்டு சுவாமிக்கு அதுல நீங்க ஒரு விளக்கு ஏத்தணும். ரெண்டாவது நாள் திரும்ப அந்த ஷட்கோண கோலத்தை தொடப்பத்தை வச்சு பெருக்காம ஒரு துணியால தள்ளி அதைய சுத்தம் பண்ணி எடுத்துட்டு திரும்பவும் ஷட்கோண கோலம் போட்டு அதுல ஒன்னு, அடுத்த நாள் இது ரெண்டாவது நாள் இல்லையா, சோ ரெண்டாவது விளக்கு வைங்க. மூணாவது நாள் மூணாவது விளக்கு, நாலாவது நாள் நாலாவது விளக்கு, இப்படி ஆறு நாள். ஆறாவது நாள் வரும்போது ஆறு விளக்கு ஏத்தணும். மொத்தத்தும் ஆறு விளக்கு சேர்த்து எல்லாமே நெய் விளக்காவே ஏத்திக்கோங்க. தினம் அந்த விளக்கு சுத்தம் பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை. ஆறு நாள் கழிச்சு நாம வந்து அதை சுத்தம் பண்ணிக்கலாம். அதே போல பூஜை பாத்திரம் தினம் சுத்தம் பண்ணணுமான்னு கேக்குறீங்க. அப்படியெல்லாம் வந்து எந்த அவசியமும் இல்லை. ஒன்ஸ் நம்ம கலசம் வீட்டுல வச்சுட்டோம் அப்படின்னாலே ஒட்டடை அடிக்க கூடாது, சுத்தம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட வேண்டாம். ஆறு நாள் சஷ்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏழு நாள் நீங்க கலசம் எல்லாம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒண்ணுமே அவசரம் இல்லை. ஸோ இப்படி வந்து ஷட்கோண கோலம் போட்டு நம்ம சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு காப்பு தயார் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த காப்பு எப்படின்றது நான் காட்டியிருக்கேன் வீடியோவில். ஸோ அந்த காப்பை எடுத்துட்டு போய் கோயிலுக்கு கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்து நம்ம கட்டிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம இந்த கங்கணத்தை கையில் கட்டிக்கலாம். கங்கணம் கட்டிட்டு மோஸ்ட்லி பெட்டில் தூங்க வேண்டாம். நம்ம கீழே வந்து தரை விரிப்பு விரித்து நம்ம ஓரமாக படுத்து தூங்கிக்கலாம். ஒரு வாரத்துக்கு சுத்தமான ஒரு பிளாங்கெட் தரை விரிப்பு விரித்து நம்ம தூங்கிக்கலாம். செருப்பு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எல்லாரும் வெளியில் போகிறோம், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வேலைக்கெல்லாம் போகிறோம்ல, அந்த மாதிரியான ஆட்கள் செருப்பெல்லாம் போடாமல் போக முடியாது. ஸோ நீங்கள் செருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கலசம் வச்சாலும் வைக்காட்டியும் ரெண்டு வேளை விளக்கேற்றி சுவாமிக்கு நீங்கள் வந்து பூஜை செஞ்சு சுவாமி கும்பிடணும். குறிப்பாக விரதம் இருக்கிறவங்க நிறைய தண்ணி குடிங்க. அப்படியே தண்ணி குடிக்காமல் இருந்துட்டு பசி எடுக்கும் போது மட்டும் தண்ணி குடித்தோம் அப்படின்னா தலை சுற்றிடும். அதனால் ரெகுலர் இன்டர்வல்ல நீங்களே டைம் பார்த்துக்கோங்க. ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் நான் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு டம்ளர் தண்ணின்னு கணக்கு வச்சு நீங்கள் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. தண்ணி தான் நமக்கு கொஞ்சம் எனர்ஜியை கொடுக்கும். இல்லை ரொம்ப ஃபெட்டாகி மயக்க அடித்து விழுந்துட்டோம் அப்படின்னா அப்புறம் எல்லாமே கேன்சலாக போயிடும், விரதம் வந்து நமக்கு இருக்க முடியாமல் போயிடும். அதனால் தண்ணி நிறைய குடிங்க. எந்த விரதம் இருந்தாலும் தண்ணி குடிக்கணும். மிளகு விரதம் இருந்தாலும் சரி தண்ணி நிறைய குடிங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது கட்டாயம் இல்லை. சுவாமியுடைய மூர்த்தம் இருந்துச்சுன்னா பண்ணுங்க. இல்லைன்னா முருகப்பெருமானுடைய படத்தை பார்த்து சந்தோஷமா சாமி கும்பிடுங்க. மகா கந்த சஷ்டி விழாவை வரவேற்போம். ஆறு நாள் நம்ம வீட்லயே திருவிழா மாதிரி கோலாகலமா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் மனசுக்கு. ஈவன் நம்மளுடைய பிரச்சனைகளால் ஞாபகப்படுத்தி நம்மளுடைய மனசாட்சி நம்மளை பயமுறுத்தும் போதெல்லாம் போடா முருகர் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு புது தைரியமும் தன்னம்பிக்கையும் நமக்கு நிறைய கிடைக்கும். இதே போல தொடர்ந்து ஆறு நாள் செஞ்சுக்கிட்டே வரணும். ஆறாவது நாள் திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும். சூரசம்ஹாரம் ஒரு நாலுல இருந்து நாலரை மணி அளவில் நடக்கும். சூரசம்ஹாரம் நடந்து முடியிற அன்னைக்கு நம்ம சுவாமிக்கு சாயந்தரமா சாமி கும்பிடும்போது தயிர் சாதத்தை நைவேத்தியமா படைச்சு சாமி கும்பிடலாம். சஷ்டியுடைய முக்கியத்துவமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிற அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. நாம யார் மேலேயும் வீணா கோவப்படக்கூடாது, புரணி பேசக்கூடாது. அப்புறம் காப்பு பாருங்க, இப்படிதான் தயார் பண்ணணும். ஒரு விரலி மஞ்சள் எடுத்துட்டு மஞ்சள் கலர்ல முக்கின நூலுல நடுவுல கட்டி அதை வந்து நீங்க சுவாமி பாதத்துல வச்சுட்டு கட்டிக்கலாம். இதுதான் காப்பு. அப்புறம் சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நான் நைவேத்தியம் படைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீடெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு நாமளுமே தலை குளிச்சுட்டு தான் சுவாமிக்கு நம்ம பண்ணி வச்சிருக்கிற நைவேத்தியத்தை வச்சு தீபாராதனை பண்ணணும். சூரசம்ஹாரம் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கு, அங்கே சூரசம்ஹாரம் நடக்குதுன்னா போயிட்டு வாங்க. அந்த டைமிங் நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால நான் டிவியில் திருச்செந்தூர் லைவ் பார்த்துட்டு அதை தான் ஃபாலோ பண்ணிக்குவேன். அண்ட் ஆறு நாள் விரதமாக இருக்கிறவங்க விரதத்தை எப்போ நிறைவு பண்ணலான்னா அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு உங்க வீட்டு பக்கத்துல திருக்கல்யாணம் நடக்கும், மேக்சிமம் எல்லா முருகர் கோயிலையும் அங்க போய் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய விரதத்தை வீட்டுக்கு வந்து சமைச்சு படையல் போட்டு நீங்க உங்களுடைய விரதத்தை நிறைவு பண்ணலாம். சில கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா திருக்கல்யாணம் நைட்டு நடக்கும். ஸோ அவ்வளோ நேரம் அதுக்கப்புறம் நீங்க படையல் போட்டு சாமி கும்பிடுறது கஷ்டம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுல நீங்க இலை போட்டு படைச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு கூட போய் திருக்கல்யாணம் பாருங்க. அடுத்த நாள் சூரிய உதயம் ஆயிடுச்சுனாலே வந்து பாத்தீங்கன்னா நாள் கணக்கு ஏழாவது நாள் கணக்காயிடும். அதனால ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அண்ட் நான் வந்து என்ன விரதம் இருப்பேன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எப்பவுமே நான் வந்து பால் பழ விரதம் இருப்பேன். பால் பழ விரதம் இருக்கும்போது நம்ம வந்து மூணு வேளையும் காலை மதியம் இரவு மூணு வேளையுமே ஒரு டம்ளர் பால் ரெண்டு வாழைப்பழம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம் இல்லையா, அப்போவே சேர்த்தே ரெண்டு வேளையும் நைவேத்தியம் பண்ணிடுவேன். நான் காலையில் எடுத்துக்க மாட்டேன், மதியமும் இரவு நேரத்துலையும் ரெண்டு வேளை மட்டும் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டுக்குவேன். யூடியூப்லேயும் இன்ஸ்டாலேயும் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க, போன வருஷம் என்னோடய வீடியோ பார்த்து சஷ்டி விரதம் இருந்து இந்த வருஷம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு குழந்தை பிறக்க போகுது சிஸ்டர் அப்படின்னுலாம். எனக்கு அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானுமே உங்களுக்காக முருக முருகப்பெருமான் கிட்ட வேண்டியிருந்தேன், குழந்தை வேணுன்றவங்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை கொடுக்கணும் முருகா நீங்கள் அப்படின்னு. ஸோ முருகப்பெருமான் என்னுடைய வேண்டுதலை கேட்டிருக்காரு அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷமும் நிச்சயமாக எல்லாருக்காகவும் நான் வேண்டுவேன். முருகப்பெருமான் நம்ம எல்லாருக்குமே வந்து அருள் செய்வார். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்தடுத்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இது என்னுடைய கடமை, சஷ்டியை பற்றி வீடியோ போட வேண்டியது, என் முருகனை பற்றி சொல்ல வேண்டியது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சஷ்டி விரதம் இருக்க போகிறவங்க இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்குமே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Thank you, bye.